இன்று நாம் தரிசிக்க இருப்பது பாண்டி நாட்டு 9வது தலம். இந்த தலம் திரு ஆடானை. பேரே ரொம்ப சுவாரஸ்யம், அதற்குனே ஒரு புராணம் உண்டு. சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். மதுரையிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தலம் தான் திரு ஆடானை. சரி, இந்த தலத்தில் என்னென்ன நடந்தது? அகத்தியரும் காமதேனுவும் சூரியனும் வழிபாடு செய்து புண்ணியம் பெற்ற தலம். இறைவனுக்கு ஆதி ரத்தினேஸ்வரர் என்ற பெயர், அம்பிகைக்கு ஸ்நேகவல்லி அப்படின்ற ஒரு பெயர். மூர்த்தி, தலம், தீர்த்தம் எல்லாமே சிறந்தது. பாசுபத அஸ்திரம் அப்படின்றத அர்ஜுனன் சிதம்பரத்திற்கு அருகே உள்ள பாடல் பெற்ற தலத்தில் இறைவன் கிட்ட இருந்து பாசுபதம் வாங்குகின்றான். வாங்கியாச்சு. இப்போ புதுசாக ஒரு மொபைல் வாங்குறோம்னு வைங்களேன், அதில் என்னென்ன குவாலிட்டி இருக்குது, அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இதில் ஏதோ விதவிதமான யூனிக் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்காமே அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? அப்படி அந்த பாசுபதம், அவன் சிறந்த வில்லாளி, ஆனால் பாசுபதத்தை எப்படி உபயோகிக்கணும்னு தெரியல. அப்போ இறைவன் சொன்னாராம், யாராவது பெரிய ஆள்கிட்ட போய் கேட்பேன், எனக்கு இதை கற்றுத்தரீங்களா? இங்கே வேணா, ஈவினிங் அந்த வீட்டுக்கு வந்துரு, இல்லை நான் அந்த இடத்துல ஒரு மீட்டிங் போகிறேன், அங்கே வந்துருங்க, அங்கே சொல்கிறேன், அங்கே டைம் இருக்கும் அப்படி சொல்கிற மாதிரி இறைவன் சொல்கிறாரா அர்ஜுனன் கிட்ட, திரு ஆடானை போ, அங்கே நாங்கள் ரொம்ப டைம் இருக்கும், நான் அங்கே உனக்கு இந்த பாசுபத அஸ்திரத்தை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொன்னாராம். அதனால அர்ஜுனன் திரு ஆடானை போய் எங்க சோழ நாட்டு தலத்திலிருந்து பாண்டிய நாட்டு இந்த தலத்துக்கு வந்து இறைவன் கிட்ட கத்துண்டு அதற்கு ஒரு குரு காணிக்கையாக இங்கே ஒரு சோமாஸ்கந்த மூர்த்தத்தை நிறுவுகின்றார் அப்படின்றது புராணம். சூரியனுக்கு அப்படியே ஒளி வந்துடுச்சுன்றதுனால ஆணவம் ஒளியை இழக்கின்றார். அப்ப ரொம்ப வருத்தப்பட நந்தியம் பெருமானுடைய ஆலோசனையின் பேரில் இந்த தலத்திற்கு வந்து லிங்கம் பானம் இருக்கு இல்லையா, அது சுத்தி இருக்கிற ஆவுடையார்ல நீலக்கல்லால் அழகாக வைத்து அவர் சிவபெருமானை வணங்கி சூரிய தீர்த்தம் அமைத்து, அன்னைக்கு அகத்தியர் வந்தா அங்க ஒரு அகத்தியர் தீர்த்தம் இருக்கும். காமதேனு வழிபாடு செய்த தலம் காமதேனு தீர்த்தம், மார்கண்டேயர் வழிபாடு செய்த தலம் மார்கண்டேய தீர்த்தம், சூரியன் வழிபாடு செய்த அவங்கவுங்க அவங்களுக்குன்னு ஒரு தீர்த்தமே அந்த காலத்துல வச்சிருவாங்க. குளம் வெட்டுவார்கள். ஏன் குளம் வெட்டும் பழக்கம் தமிழர்களிடத்தில் இருந்தது. நீர் வளம் என்பது எப்பொழுதும் இருக்கும். அப்படி இந்திரன் அங்க தீர்த்தம் அமைத்து நீராடி அந்த ரத்தினம் நீல ரத்தினத்தால் இறைவனுக்கு ஆவுடையார் செய்து அபிஷேகம் செய்து பாப விமோச்சனம் பெற்றான். இன்னைக்கும் உச்சிக்கால பூஜையில பால் அபிஷேகம் செய்யும் பொழுது இறைவனுடைய ஆவுடையார் நீல நிறமாக தெரியும் அப்படின்றது அற்புதமான விஷயம்.
அடுத்தது வருணனின் மகள் வாருணி கொஞ்ச நாள் நண்பர்களோட துர்வாசர் இல்லத்துல ஏதோ ஒரு வெக்கேஷன் டைம் போயிட்டா. துர்வாசர் தவத்தில் இருக்கும் பொழுது ரொம்பவே கோபக்காரர். ஆனால் சில சமயம் இந்த இளம் வயசு பசங்களுக்கு எதனுடைய சீரியஸ்னஸுமே தெரியாது இல்லையா, அப்படி விளையாட்டாக இருக்காங்க. இவரை பார்த்து பரிகசிக்கிறார்கள். அவருக்கான இடையூறுகளை எல்லாம் செய்யும் பொழுது துர்வாசருக்கு கோபம் வந்து, என்ன இப்படி பண்ற, ரொம்ப அழகா இருக்க, வருணனுடைய மகள்னு தானே உனக்கு ஆணவம், நீ ஒரு சம்பந்தமே இல்லாமல் கோர உருவத்தோட முகம் அப்படியே ஆடு மாதிரியும் உடம்பெல்லாம் யானை மாதிரியும் மாறிப்போ அப்படின்னு திட்டிட்டு பயம் வந்துருச்சு, அழ ஆரம்பிச்சிட்டான். இப்படி ஒரு உருவமா அப்படின்ட்டோன்னே, கவலைப்படாத, எல்லாத்துக்குமே ஒரு விமோச்சனம் இருக்கும் இல்லையா, தவறை உணரும் பொழுது. நாம கூட தவறை உணரும் பொழுது அதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் தரார். அஜ அப்படின்னா வடமொழியில ஆடு, யானைனா கஜம். அதனால இந்த ஊருக்கு அஜ கஜபுரம் அப்படின்றது வடமொழி பெயர். தமிழ்ல ஆடு ஆணை, திரு ஆடானை, அதனால தான் இந்த ஊர் பேர் இப்படி. ஆடானை அப்படின்ற அந்த இரண்டு உருவத்தோட துர்வாசர் கிட்ட பாப விமோச்சனம் கேட்க அவர் சொல்றார், இந்திரன் எந்த இடத்துல நீலக்கல் பதிச்சு ஆவுடையார் வச்சு பாப விமோச்சனம் பெற்றானோ அதே இடத்துக்கு போ, உனக்கும் பாப விமோச்சனம். அப்படி இந்த ஒரு கோரமான ஆடு முகம் யானை உடம்போடு வந்து அவள் இங்க இருக்கக்கூடிய இறைவனை தீர்த்தம் வாருணி தீர்த்தம் அமைத்து துதிக்க இறைவன் வந்து பாப விமோச்சனம். அப்ப என்ன வேணும்னு கேட்கிறார். இந்த மாதிரி ஒரு உருவத்தோடு இருந்த இல்லையா, நாளைக்கு பெரியவங்க யாரையும் யாராவது பரிகாசம் செஞ்சாங்களோ மனவருத்தம் படியான செயல் செய்தார்களோ அவர்கள் திரு ஆடானை வந்து வழிபாடு செய்தால் நீங்கள் அவர்களை மன்னிக்க வேண்டும். என்னுடைய இந்த உருவம் கொண்டே இந்த ஊர் பேரும் உங்கள் பேரும் இருக்க வேண்டும். Aaadanai Nathar, அஜகஜ புரீஸ்வரர், அஜகஜபுரம், ஆடும் ஆணையும் சேர்ந்ததால் தான் இந்த பெயர். அதனால நம்மையும் அறியாமல் ஏதாவது பெரியவர்கள், அம்மா அப்பா இல்லை சான்றோர்கள் இல்லை பேசக்கூடாவா வார்த்தையாரா பாட்டி தாத்தா சொந்தங்கள் அப்படி ஏதாவது ஒரு சமயத்தில் பண்ணியிருந்தோன்னா அந்த பெரியவர்களை பேசிய பாவம் அவர்கள் மனம் வருந்தும்படியாக நாம் செய்தோம் என்றால் அது ரொம்ப ஒரு நல்லவர்கள் மனம் வருந்தினால் ரொம்பவே நமக்கு அதற்கான ஒரு பாவங்கள் உண்டு. அது தீர்வதற்கான தலம் தான் திரு ஆடானை. அதனால் திரு ஆடானை வாருங்கள், இறைவனையும் சிநேகவல்லியையும் வணங்கி வாழ்க்கையில் இன்புற்று வாழலாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.